தமிழர்களுடைய திருநாள, தமிழர்களுடைய முக்கியமான ஒரு பண்டிகை, தமிழர்களுக்குனே உரித்தான ஒரு பண்டிகையை திராவிட பொங்கல், திராவிட பண்டிகை, திராவிட மாடல் இப்படின்னு எல்லாத்துலயும் உங்க திராவிட திணிச்சு திணிச்சு தமிழருடைய கலாச்சாரத்தை தமிழர்களே மறக்கிற அளவுக்கான ஒரு வேலையை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் மத்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாரு. ஆனா ஹிந்துக்கள் சம்பந்தமான, சரி எங்க தமிழர்களுடைய பண்டிகைன்னு சொல்லு சொல்லும் போது கூட உங்களுக்கு அதுக்கு ஒரு பதிவு போடணும்னோ இல்ல அதுல எதுவுமே உங்களுக்கு வர மாட்டேங்க, அதுல கூட உங்களுக்கு தமிழ்னு வர மாட்டேங்க, எல்லாம் திராவிடம் திராவிடம் தான் உங்க வாயில வருது. இந்த லட்சணத்துல நீங்க எல்லாம் எப்படி தமிழை காப்பாத்துறீங்க? தமிழை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு வாய் கூசாம முதலமைச்சர் அவர்கள் எப்படி பேசுறாருங்கிறது சத்தியமா புரியல. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட பொங்கல் கொண்டாடுறதுக்கெல்லாம் டைம் இருக்குதே தவிர ஒரு போகி திருநாள் பொங்கல் அந்த நான்கு நாட்களான அந்த ஒரு திருவிழாவினுடைய முதல் நாளான போகி திருநாளுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு அவருடைய சமூக வலைத்தளத்துல அவருக்கு அனுமதி இல்ல போல இருக்குது. ஆஹ் எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய எல்லா முக்கிய தலைவர்களும் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு வந்து பாவம் யாருமே வந்து கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுக்கலையா, இல்ல அவருக்கு போடக்கூடாதுன்னு உத்தரவு வந்துட்டு தான் தெரியல. இன்னும் முக்கியமா வந்து இந்த பொங்கல் வந்து திராவிட பொங்கல்ங்கிற ஒரு ஹேஷ்டேக்ல வந்து அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்க ஹிந்தி திணிப்புக்கு போராடுறீங்க தெரியுமா, அதை விட முக்கியமா நீங்க போராட வேண்டியது இந்த திராவிட திணிப்புக்கு. தமிழருடைய கலாச்சாரத்துக்கும் உங்களுடைய இந்த திராவிட மாடல், திராவிட சிந்தனைக்கும் அப்படியே இந்த ரெண்டுமே எதிர்மறையான ஒரு விஷயங்கள். உங்க திராவிட கலாச்சாரத்தையும் திராவிட சிந்தனையும் தயவு செஞ்சு தமிழர் பண்பாட்டுக்குள்ள ஆஹ் முக்கியமான ஒரு விஷயமா கொண்டு வராதீங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழருடைய கலாச்சாரமும் பண்பாடும் வந்து பல்லாயிரம் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பாவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், எது நல்லது எது கெட்டதுங்கிறத வந்து அவ்வளவு அழகா நம்மளுடைய சமத்துவத்தையும் சமூக நீதியையும் தமிழர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை நீங்க திராவிடர்கள் நாங்க தான் உருவாக்கணும், நாங்க தான் அதை கொண்டு வந்தோம், நாங்க தான் தமிழையே வளர்த்தோம், சங்கம் வளர்க்கும் போதுல இருந்தே கருணாநிதி அங்கதான் உட்கார்ந்து இருந்தாரு, இப்படி வந்து தயவு செஞ்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. திராவிட பொங்கல்னு சொல்றதே வந்து எனக்கு எப்படின்றது புரியல. தமிழர்களுடைய திருநாள, தமிழர்களுடைய முக்கியமான ஒரு பண்டிகை, தமிழர்களுக்குனே உரித்தான ஒரு பண்டிகையை திராவிட பொங்கல், திராவிட பண்டிகை, திராவிட மாடல் இப்படின்னு எல்லாத்துலயும் உங்க திராவிட திணிச்சு திணிச்சு தமிழருடைய கலாச்சாரத்தை தமிழர்களே மறக்கிற அளவுக்கான ஒரு வேலையை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் மத்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாரு. ஆனா ஹிந்துக்கள் சம்பந்தமான, சரி எங்க தமிழர்களுடைய பண்டிகைன்னு சொல்லு சொல்லும் போது கூட உங்களுக்கு அதுக்கு ஒரு பதிவு போடணும்னோ இல்ல அதுல எதுவுமே உங்களுக்கு வர மாட்டேங்க, அதுல கூட உங்களுக்கு தமிழ்னு வர மாட்டேங்க, எல்லாம் திராவிடம் திராவிடம் தான் உங்க வாயில வருது. இந்த லட்சணத்துல நீங்க எல்லாம் எப்படி தமிழை காப்பாத்துறீங்க? தமிழை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு வாய் கூசாம முதலமைச்சர் அவர்கள் எப்படி பேசுறாருங்கிறது சத்தியமா புரியல. இனிமேலாவது நம்மளுடைய தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்க தமிழர்களுக்கானவங்க கிடையாது, இவங்க முற்றிலுமா தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிக்க வந்த ஒரு சின்னாபின்னமாக்க வந்த ஒரு தீய சக்தி அப்படிங்கறத வந்து நம்மளுடைய தமிழ் மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்றத நம்பிக்கையோட இந்த பொங்கல் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்து நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும்னு இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.